வீட்டை காலி செய்ய மின் இணைப்பை துண்டித்த குடிசை மாற்று வாரியம். விடுபட்ட 36 குடும்பங்களுக்கு வீடு வழங்க கோரி ஆட்சியரிடம் மனு அளித்த பாதிக்கப்பட்ட மக்கள். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் 200க்கும் மேற்பட்டோர் குடியிருந்து வந்த நிலையில் அதில் பெரும்பாலானோருக்கு குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வழங்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் 36 குடும்பங்களுக்கு மட்டும் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு ஒதுக்கவில்லை என்றும் அவர்களை காலி செய்வதற்காக மின் இணைப்பை துண்டித்து விட்டதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து குடிசை மாற்று வாரியம் அதிகாரியிடம் கேட்டபோது அலட்சியமாக பதில் அளிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்குமாறு வலியுறுத்தி வருவதாகவும் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்தால் குடிசை மாற்று வாரியம் அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என இருவரும் மாறி மாறி அலைக்கழிப்பதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்பொழுது இடிந்த வீட்டில் தங்கி வருவதாகவும் உடனடியாக குடிசை மாற்று வாரியத்தில் 36 குடும்பங்களுக்கு வீடு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் நேரிலிருந்து மனு அளித்தனர். வீடு மற்றும் மின் இணைப்பு இல்லாமல் குழந்தைகள் படிப்பு பாதிக்கப்பட்டு வருவதாகவும் தினசரி கூலி வேலைக்கு செல்வதனால் வாடகை வீட்டிற்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக குடிசை மாற்று வாரியத்தில் வீடு ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஒரு 4 தலைமுறையாக திடீர்னு குடிசை மாற்று வாரியத்துலேருந்தும் மாநகராட்சியிலேருந்து வந்து எங்கள் ஏரியா வந்து கரண்ட் துண்டிக்கப்பட்டு வீட்டை காலி பண்ண சொன்னாங்க. பாதி பேர்த்துக்கு வீடு காலியாயிருச்சு, பாதி பேர்த்துக்கு வீடு இல்லை.
சத்தமாக.
இப்போ 40 பேர் பக்கம் எங்களுக்கு ஓட்ட பாதி பேர்த்துக்கு வந்து டோக்கன் இல்லை, அப்புறம் எங்களுக்கு வீடும் இல்லை. திடீர்னு காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? அதுக்காக கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். 7ஆம் தேதி போய் குடிசை மாற்று வாரியத்தில் கட்டுங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா வந்து மாநகராட்சி அம்மா வந்து சொன்னாங்க, சத்யா மேடம்.
சத்தியம்.
அதுக்கப்புறம் நாங்கள் இன்றைக்கி போனோம், அந்த அம்மா இல்லை. அதை குடிசை மாற்று வாரியத்தில் அவங்கெல்லாம் வந்தால் தான் முடியும். நாங்கள் ஏன்னா மெட்ராஸில் வந்து ஏதோ மீட்டிங் போயிட்டாங்களாம்மா. அதனால் மறுபடியும் கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்குறக்காக வந்திருக்கோம்.
இப்போ எது எங்கே தங்கியிருக்கீங்க?
நாங்கள் அதே விவேகானந்த நகரில் கரண்ட் இல்லாமல் தான் இருக்கோம்.
என்ன மாதிரி சார்?
ஒரு தற்சமயத்துக்கு ஒரு சில வீட்டிலேருந்து 10 நாளைக்கு எடுத்திருக்கோம். கலெக்டரே போன தடவை சொன்னாப்புல, அதனால் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து இன்னும் நாள் கொடுத்து அதை ரெடி பண்ணி தரணும். வீடு அலாட் ஆகாதானே அங்கேயே இருக்கணும். நாங்கள்
எதனால ஒரு சில பேத்துக்கு வீடு தராமல்
அந்த மாதிரி
சில நேரம் கணக்கெடுத்து தப்பாக எடுத்துட்டாங்க.
இருக்காங்க?
கணக்கெடுத்து தப்புங்க, நம்மளுக்கு தெரியாது.
வேலைக்கு போன நேரம்.
சொல்லிட்டு வந்திருக்கணும். முன்னே எங்களுக்கு டைம் கொடுத்துருக்கணும். இத்தனை வருஷம் டைம் கொடுத்தாங்க, இன்னொரு ஒரு வருஷமோ ஒரு 6 மாதம் டைம் கொடுத்துருந்தா நாங்கள் ரெடி ஆகிருப்போம்.
எந்த ஒரு தகவலுமே கொடுக்கல.
திடீர்னு பணத்தை ரெடி பண்ணணும் 36,000 நாங்கள் போய் பணம் ரெடி பண்ண முடியாது.
போன எடுக்கல ஸ்கூல்
எங்கள் மக்கள்னால கேட்ட இடத்துல உடனே கிடைக்காது. வீடு வாடகைக்கு போகணுன்னாலும் எங்களுக்கு கிடைக்காது. வீடு தேடணும். நம்மளே போகிற ஒரு வீடு எடுக்கணும்னா ஒரு 6 மாதம், ஒரு 2 மாதம், 10 நாள் 15 நாள்னா தான் கிடைக்கும். அது எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 8,000 10,000 கொடுக்க முடியாத தகுதி இல்லை எங்களுக்கு. ஒரே இல்லைன்னா அங்கேயே பட்டா கொடுத்துருக்கலாம். 5 வருஷம் இருந்தாலே பட்டா தர வேண்டியது. 70 வருஷமாக நாங்கள் இருக்க முடியலைங்க. எங்களுக்கு தரக்கு என்ன?
10,000 36,000 யார் கேட்டாங்க?
வீட்டு வாடகைக்கு போனால் கேட்குறாங்களேங்க. 2 பேர் 4 குழந்தை இருக்காங்க, 2 பேர் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
வீட்டு வாடகை போகிறாங்க. ஒரு மார்கழி மாதம் வீடு இல்லாமல் இருக்காங்க.
குழந்தைகளை தண்ணி பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க.
திடீர்னு போன வாரம் சனிக்கிழமை வந்தாங்க, 10 நாள் ஆச்சு.
இருங்க, அவர் பேசுகிறாரு.
2 நாள் தண்ணி பத்தாது, 4 பேர் இருந்தால் வீடு தரமாட்டேங்கிறாங்க. நாங்களாம் எங்கே போவோம்? இருக்கப்பட்டவங்க ரைட்டு, இல்லாதப்பட்டவங்க நாங்களாம் எங்கே போட்டோம்? எங்களை முறை பிரகாரம் எங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கலாம்லங்க. இத்தனை வருஷம் இருக்குது, 5 வருஷம் இருந்தாலே பட்டா தரணும்னு ரூல்ஸ் இருக்குல்ல அரசாங்கத்தோடது. 70 வருஷமாக இருக்கும்ல, அப்புறம் தந்திருக்கலாம்ல எங்களுக்கு.
ஆனா எந்த
நான் வந்து எனக்கு 5 வயசு அந்த சாலைக்கு வந்தது. நாங்கள் 3 தலைமுறையாக பொழைச்சிட்ருக்குறோம். இப்போ வந்து திடீர்னு வந்து எடுங்கன்னு டோக்கன் கொடுத்தவங்க வந்து பாதி பேர்த்துக்கு கொடுத்து பாதி பேர்த்துக்கு கொடுக்காம விட்டுட்டாங்க. வீடு கேட்டு கேட்டு பாதி பேர் செத்தும் போயிட்டாங்க. ரொம்ப சிரமத்தில் இருக்கிற வீடு இருக்க இருக்க இடிச்சிட்டாங்க. பிள்ளைங்க வயசு பிள்ளைங்க படிக்கிற நேரத்தில் படிச்சுட்டு கரண்டும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறோம். நாங்கள் ஒதுக்குப்புறமாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு அங்கேயே தர வேண்டியது தானே. குடிசை மாற்று வாரியத்துக்கு போய் வீடு கேட்டால் இன்றைக்கி போ நாளைக்கு போன்னு 7 வருஷமாக அலைக்கழிக்கிறாங்க. பேர் கொடுத்து கொடுத்து எங்களுக்கே போதும் போதும்னு ஆகிப்போச்சு.
இங்கே பார்த்து பேசுகிறேன்.
எதனால எங்களுக்கு இத்தனை சித்திரவாதம் பண்ணுறாங்கன்னு தெரியல. நாங்களும் மனுஷருக்கு தானே, நாங்களும் ஓட்டு போடுறோம்ல, எங்களை ஏன் காப்பாற்ற மாட்டோம் இப்படி அலக்கடிக்கிறாங்க, எங்களை சீரழிக்கிறாங்க.
அதிகாரி என்ன சொல்கிறாங்க? அதுக்கு
அதிகாரி குடிசை மாற்று வாரியத்துக்கு போனால் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்குறாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் போனால் நீங்கள் அங்கே போய் கையெழுத்து போடுங்கிறாங்க, அங்கே போங்க உங்களுக்கு தருவாங்கங்கிறாங்க. நானும் இதோட 3 தாட்டி வந்து கலெக்டர் ஆஃபீஸில் சிலிப் வாங்கி கொடுத்தாச்சுங்க. நீ இதுக்கு மேலே எத்தனை தாட்டி தான் கொடுக்குறது? நாங்கள் உண்மையாலுமே அங்கே இருக்கிறோம். எங்கள் கார்டை பாருங்கள், நாங்கள் எத்தனை வருஷம் அங்கே இருக்கிறோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் எங்களை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? செத்து போன்னு சொல்லுங்கள், நாங்கள் எல்லோரும் செத்துனாலும் போயிடுறோம். எதுக்காக இத்தனை சித்திரவதை பண்ணுறாங்க? ஏன் பாதி பேர்த்துக்கு கொடுத்து பாதி பேர்த்துக்கு கொடுக்கலங்கிறாங்க? பூரா பட்டா இடத்துக்காரங்களுக்கு வீடு கொடுத்துருக்குறாங்க, புறம்போக்காரங்களுக்கு ஒரு வீடு கூட கொடுக்கல. அங்கே குடியிருக்கிறவங்க பட்டா இடத்துக்காரங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு 4 வீடு 5 வீடு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் புறம்போக்கில் வசிக்கிறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு வீடு கூட கிடையாது.
அதிகாரிகிட்ட கேட்டிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
கேட்டோம் நாங்கள், அதெல்லாம் நாங்களும் சொல்ல முடியாதம்மா, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் பாருமான்னு தான் சொல்கிறாங்க. நாங்கள் இதையும் போய் சொன்னோம், சார் எங்களுக்கெல்லாம் ஒருத்தருக்குமே இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு வீடு கூட கொடுக்க கிடையாது, எல்லாம் பட்டா இடத்துக்காரங்களுக்கு தான் வீடு கொடுத்துருக்காங்க. வீட்டையும் காமிச்சோம், ஆளையும் காமிச்சோம், பேரும் சொன்னோம், எல்லாம் பண்ணியும் கடைசியிலும் எங்களை இப்படி கொடுமைப்படுத்தினா எப்படிங்க சார்? நாங்களாம் உங்களை நம்பித்தான் இருக்கிறோம், எங்களை நீங்கள் இப்படி பண்ணலாமா? அங்கே போனால் இங்கே போங்கிறாங்க, இங்கே போனால் அங்கே போங்கிறாங்க. நாங்கள் எங்கே தான் போகணும் அதையினாலும் சொல்லுங்கள். நாங்கள் அங்கே போகிறோம். வீடு கேட்டால் 10,000 கேட்குறாங்க. நான் ஒருத்திக்கு போய் 10,000 ரூபா என்னால் வாடகை கொடுக்க முடியுமா? நான் கோயில் வேலைக்கு போகிறவ, அங்கே கோயிலில் 5,000 சம்பளம் கொடுக்குறாங்க. நான் 10,000 ரூபாய்க்கு நான் எங்கே போகிறதுங்க? ஆ, கடன்காரங்கெல்லாம் வந்து கடனை கொடு இப்போவே கொடுத்து போட்டு காலி பண்ணுங்கிறாங்க.
சரி
வீட்டை பூரா இடிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. இருக்கிற வீட்டையும் இடிச்சு விட்டாங்க. கரண்டும் இல்லை,
சரிம்மா.
டோக்கனும் கிடையாது. எங்களுக்கு எல்லாம் என்ன செய்யணுமோ அதை அரசாங்கம் செஞ்சு எங்களை காலி பண்ண சொல்லுங்க. சந்தோஷம் நாங்கள் போய்க்கிறோம். நாங்கள் இத்தனை வருஷம் பொழைச்சதுக்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது, அதை நாங்கள் கொடுக்குறோம். எங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
ஓகே.
நேற்று காலையில் போனதுக்கு இன்றைக்கி வானாங்க, இன்றைக்கி போனால் நாளைக்கு வாங்குறாங்க. நீ கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துட்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் வருவோங்கிறாங்க, பண்ணுவோங்கிறாங்க. எப்போ தான் பண்ணுவாங்க? அலைஞ்சு அலைஞ்சு வேலைக்கும் வேண்டான்ட்டாங்க. நாங்கள் வீட்டு வேலைக்கு தான் போகிறோம், அதையும் துரத்தி விட்ருவாங்களாட்டிருக்குது. வேலையாக செய்கிறதா, சோறே திங்கிறதா, கடனே கட்டுறதா, நாங்கள் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள்.
சரி.
சரி சரிம்மா.